இன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லுடும் கயலும் களப்ப பூங்குவளை போதீர் பொறிவண்டே கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலை நீங்கள் தினமும் துதி ப துதியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் சகல செல்வங்களும் பெருகும். இது ஆண்டாள் ப நாச்சியார் திருப்பாவையில் பாடின பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் பாவைக்கு என்ன பாடின இந்த பாடலை நீங்கள் பாடி வந்தால் வீட்டில் செல்வம் கொழிக்கும். நடராஜர் பத்துன்னு பாடல் இருக்கு. அது வந்து நடராஜர் மேல் இயற்றப்பட்டது. பத்து பாடல்கள். இந்த பாடல்களை நீங்கள் சொல்லி வந்தால் உங்களுக்கு நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் முடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் ஈரேழும் நீ, பொன்னும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர் குயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே அப்படின்னு தொடங்கும். இந்த பாடலையும் நீங்கள் சுவாமி முன்னால் யாரோ வருது, அந்த ஆப்ஷன் வர மாட்டேங்குது, கொஸ்டின் இது வர்றது. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திர பதினெட்டு முனி என் மூட அறிவு கழுவனோ முன்னில் என் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வருமென்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்ன வென்றழுவனோ. ஈசனே சிவகாமி நேசனே எனையாளும் தில்லை நடராஜனே. எப்படி வந்து கத்துறோம் பாருங்க. யாதேவி சர்வ பூதேஷு ஸ்வர்ணிரூபணே சமஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எளிதாக கிடைக்கும். யாதேவி சர்வ பூதேஷு ஸ்வர்ணிரூபணே சமஸ்திதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யை நமோ நமக. அது.